அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபை, நாமெல்லாம் ஹதீஸ் ஆய்வரங்கத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். கொஞ்ச காலத்திற்கு முன்பு, கொஞ்ச நாட்களுக்கு முன்பு உஸ்தாத் அவர்கள் எங்களிடத்திலே சொன்னார்கள், ஹதீஸ் ஆய்வரங்கத்தை நாம் நடத்த வேண்டும். உசூலு ஹதீஸுகளை அவர்கள் தான் எடுக்கிறார்கள். உசூலு ஹதீஸை எடுத்துவிட்டு இந்த ஹதீஸ் என்றால் என்ன, இந்த தமிழகத்திலே எத்தனையோ பேர்களுக்கு மத்தியிலே ஹதீஸுகளில் பல்வேறுபட்ட தரங்களை உயர்த்தி வச்சிருக்கிறார்கள் பிற ஜமாத்தினர்கள். அவர்களுக்கு மத்தியில் நாம் இந்த ஹதீஸுகளை பற்றிய தெளிவான விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே வந்தார்கள். அவர்களுடைய மாபெரும் ஏற்பாட்டினால் நமக்கு முன்பாக அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள், நான்காவது சுமராவை சேர்ந்த மாணவர்கள் எல்லாம் உசூல் ஹதீஸுகளை நன்கு தெரிந்து படித்துக் கொண்டு அதை ஒரு ஆய்வரங்கமாக நடத்துவதற்கு உள்ளார்கள். இந்த ஆய்வரங்கத்திற்கு நமக்கு முன்பு சீஃப் கெஸ்டாக, சிறப்பு அழைப்பாளராக நமக்கு நமது கம்பம் அத்தாயிலே முன்னால் முடித்த மாணவராக திகழ்ந்த, இன்று மிகப்பெரிய உஸ்தாதாக திகழக்கூடிய ஹபீபு மூசா அத்தாயி உஸ்தாத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னிலையில் நமது ஹதீஸ் ஆய்வரங்கம் நிகழும். ஆரம்பமாக இதற்கு குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி துவங்குவதற்காக ஒன்றாவது சுமராவை சேர்ந்த ஃபாசில் அத்தாய் அவர்களை அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا وعملوا الصالحات. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تكونوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தபடியாக புகழ் இசை இசைப்பதற்காக நான்காவது சுமரா மாணவர் ரசீன் அவர்களை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தென்றல் காற்றாய் வீசும் மதினத்து மலரின் வாசம் உள்ளம் நுகர்ந்து பாடிடவே அனுதினமும் மனம் நாடும் ஜோதி நபியின் திருநாமம் அதனை சோக்கி நான் கூற அது மகிழ்ந்து அதனை பாட அகமும் புறமும் மொழியாகும். தின்றல் காற்றாய் வீசும் மதீனத்து மலரின் வாசம் உள்ளம் நுகர்ந்து பாடிடவே அனுதினமும் மனம் நாடும். எண்ணில் அடங்கா சலவாத்தும் கல்வின் நிறைவாய் சலாமும் ரௌலா அருகில் காணிக்கையாய் செலுத்திடும் பாக்கியம் பெற வேண்டும். நபியின் திருப்பெயர் உச்சரித்தேன், அடடா தேனின் சுவை மறந்தேன். நபியின் நாமம் கூறியதால் தேனின் தேனை தேகிடுவேன். அன்றொரு நாள் நபி உறங்கையிலே ஓலை பாய்த்தட முதுகினிலே. அன்றொரு நாள் நபி உறங்கையிலே ஓலை பாய்த்தட முதுகினிலே. ஏந்தல் நபியின் ஏழ்மையினை ஈச்சை பாயும் பரிந்துரைக்கும். தின்றல் காற்றாய் வீசும் மதினத்து மலரின் வாசம் உள்ளம் நுகர்ந்து பாடிடவே அனுதினமும் மனம் நாடும். கண்மணி தங்களின் கரத்தால் ஹவுதுல் கௌசரை நான் பருகி சுவனத்தில் உம்முடன் இருந்திடவே வளம் தருவீர் பெருமானே. தாயின் காலடியில் சுவனம், தந்தையின் பொருத்தம் இறை பொருத்தம் என்று நல்கிய நாயகமே, தாயும் தந்தையும் அர்ப்பணமே. அன்றொரு நாள் நபி தாயிஃபிலே உதிரம் உதிரும் நிலைதனிலே. அன்றொரு நாள் நபி தாயிஃபிலே உதிரம் உதிரும் நிலைதனிலே. உம்மத்தின் மீது பேரன்பால் புன்னகையோடு பரிந்துரைத்தார். தின்றல் காற்றாய் வீசும் மதினத்து மலரின் வாசம் உள்ளம் நுகர்ந்து பாடிடவே அனுதினமும் மனம் நாடும். ஜோதி நபியின் திருநாமம் அதனை சோக்கி நான் கூற அத மகிழ்ந்து அதனை பாட அகமும் புறமும் மொழியாகும், அகமும் புறமும் மொழியாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அவருடைய குரல் பலத்தினை அல்லாஹு தாலா மென்மேலும் அதிகரிப்பானாக.